இதாங்க எங்க தம்பி வீடு.
ம்.
இதான் எங்க தம்பி வீடு.
ஆ, வரோம்.
ஆ.
ஆ.
இதான் எங்க தம்பி வீடு. தம்பி வீட்டை பாருங்க. தம்பி வீட்டு மாடுங்கெல்லாம் பாருங்க.
ஆ.
வச்சிருக்கிறாங்க.
இது தறியா?
ஆ,
ஆ, தெரியுது, தெரியுது.
ஆ, ரெண்டு தறி போட்டுக்கிறாங்க. இதை காட்டிக்கலாம். இன்னும் பாப்போட்டி. ஆ. இங்க வந்து தறி, ரெண்டு தறி போட்டிருக்கிறாங்க. இது வந்து பட்டு புடவை.
ஆ.
பட்டு புடவை வந்து நெஞ்சிட்டு இருக்கிறாங்க. இங்க பாரு. இது ஒரு ரகம். அங்க பாரு, இதுதான் புடவை பாரு. இது ஒரு ரகம். இந்த மாதிரி ஒரு புடவை, பிளைன் ரகம் இது. இது வந்து புட்டா ரகம்.
ஆ.
இது பாரு, இது வந்து ஆரஞ்சு கலரு, புட்டா ரகம். ரெண்டு தறி போட்டிருக்கிறாங்க இங்க. பால் கறந்துக்கிட்டு, தறி போட்டுக்கிட்டு விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்களோட தொழில் இதுதான். காட்டுலயும் விவசாயம் பண்ணிக்கிறாங்க, தறி போட்டிருக்கிறாங்க.
ஆ.
மாடு வச்சுக்கிட்டு பால் கறக்குறாங்க. இதுதான் அவங்களோட.
இது இப்படி தான் இருக்கும்.
ஆமா.
தறி பவர் லூம் இது, கைத்தறி இல்லை, தறி போட்டிருக்காங்க. நல்ல கலராக இருக்குது புடவை, நல்ல புடவையா இருக்குது. இது சும்மா இந்த மாதிரி பார்டர் வர மாதிரி சிம்பிளாக பார்டர், நடுவில் வந்து பிளைன், நல்லா டிசைனாக பார்டர் வருது. இது வந்து புட்டா போட்ட மாதிரி சாரி, கலர் காம்பினேஷன் செம்மையாக இருக்குது.
எங்கள் தம்பி வீட்டில் வந்து மாடு இருக்கு, ரெண்டு மாடு வச்சுருக்காங்க. இங்கே பாரு, இங்க ஒரு மாடு வந்து பால் கறந்துவிட்டாங்க.
ஆ.
இதில் ஒரு மாடு பால் கறந்துவிட்டாங்க. அங்கே ஒரு மாடு சென மாடு இருக்குது.
ஆ.
அப்புறம் இங்கே வந்து, இங்கே பாருங்க, இங்கே வந்து ஒரு மாடு வந்து பால் கறந்துட்டு இருக்கிறாங்க.
ஆ.
ஆ. ஒரு மாடு பால் கறந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
கன்றுக்குட்டி இருக்கும் போல.
கன்றுக்குட்டி இருக்குது பாரு. உள்ள பாரு, கன்றுக்குட்டி இருக்குது. அங்கே ஒரு மாடு வந்து பால் கறந்துவிட்டு கன்றுக்குட்டி வந்து பால் குடிச்சிட்டு இருக்குது. அங்கே ஒரு மாடு வந்து கன்று போடுற மாதிரி இருக்குது, சினையா இருக்குது.
இது என்னது? ஆடா? நாய்?
இது வந்து நாய்க்குட்டி பாருங்க. இது நாய்க்குட்டி பாருங்க. என்ன பேர் வச்சிருக்கிறீங்க? மயில். இது பேர் மயில்.
பரம்பரை பரம்பரையா.
பரம்பரை பரம்பரையா ஒரு மயில்.
எல்லா நாய்க்குமே மயில் நேம்.
ஆமா.